விடுதியில் கள்ளக்காதலியுடன் உல்லாசம், கடைசியில் பெண்ணுக்கு நேர்ந்த கொடூரம். நமது சேனல்ல பாத்தீங்கன்னா தினமும் நடக்கக்கூடிய பல்வேறு விதமான குற்ற சம்பவங்களை குறித்து உடனுக்குடன் செய்திகள் பதிவேற்றம் பண்ணிட்டு வரோம். நீங்களும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா வந்து சேரும். கள்ளக்காதலியை கொன்று உடலை வீடியோ காலில் நண்பர்களுக்கு காட்டிய ஆசாமியின் வினோத செயல் கேரளாவில் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கேரளாவின் கொல்லம் மாவட்டம் குண்டரா பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி ஐந்து வயதான அகிலா மற்றும் எர்ணாகுளம் நேரியமங்கலம் பகுதியைச் சேர்ந்த முப்பத்தி எட்டு வயதான பீனு இவர்களுக்கு இடையே கள்ள உறவு இருந்திருக்கு. இருவரும் அடிக்கடி எர்ணாகுளம் ஆலுவாயில் உள்ள ஒரு விடுதியில் சந்தித்து தனிமையில உல்லாசமா இருந்து வந்திருக்காங்க. இந்த நிலையில நேற்று முன்தினம் விடுதியில் இருந்த போது அகிலா பினுவிடம் இனி திருமணம் செய்ய வேண்டும் என வற்புறுத்தியிருக்காங்க. பினு இதற்கு மறுத்ததால் இருவருக்கும் கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கு. கோபத்தின் உச்சியில் பினு அகிலாவின் துப்பட்டாவால் கழுத்தை இறுக்கி கொலையும் செய்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் பினு நண்பர்களுக்கு வீடியோ காலில் உடலை காட்டி தான் கொலை செய்ததாகவும் சொல்லியிருக்காங்க. அதிர்ச்சி அடைந்த நண்பர்கள் போலீசாருக்கும் தகவல் கொடுத்திருக்காங்க. போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உடலை கைப்பற்றி பினுவை கைது செய்திருக்காங்க. இந்த கள்ளக்காதல் கொலை கேரளாவில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில அகிலாவுக்கு திருமணமாகி இரண்டு குழந்தைகள் உள்ளதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் இந்த சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் பரபரப்பையும் சோகத்தையும் ஏற்படுத்தியிருக்கு. இது போன்ற வீடியோக்களை உடனுக்குடன் காண மறக்காம நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தா மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.